அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro Palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில மகரம் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேடாத உறவு வரும் என்ற தலைப்புல இந்த பதிவு பார்க்க போறோம். மகரம் ராசியை பொறுத்தவரையிலும் திருமண வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள், ஏழரை சனியாக இருந்த காலகட்டத்துல, அதுவும் ஜென்ம சனி பாத சனி காலகட்டத்திலாம் நிறைய பிரச்சனைகள், பிரிவுகள், சில பேருக்கெல்லாம் மறுமணம் ஆயிடுச்சு, சில பேருக்கு டிவோர்ஸ் வாங்கி வெளியே வந்திருப்பீங்க, சில பேருக்கு கருத்து வேறுபாடோடு இருந்து பிறகு சேர்ந்தும் இருந்திருப்பீங்க. அதாவது தோஷங்கள்லாம் இல்லை அப்படின்றவங்க கூட சில பேருக்கு தற்காலிக பிரிவு ஏற்பட்டு பிறகு மீண்டும் சேர்ந்திருக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் ஏற்பட்டிருக்கும். இந்த தேடாத உறவு வரும்ன்ற டைட்டில் வந்து ஏற்கனவே கூட நான் போட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வகையில சில காலங்களுக்கு முன்பே வந்து சிலருடைய பிரச்சனைகள்லாம் முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் ஏழரை சனி வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கூட பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு இந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வருது. அந்த வகையிலையும் பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு ஏழரை சனி என்பது முழுமையாக விலகிவிட்டது. அதே போல திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ஏற்கனவே சனி வந்து மூணாம் இடத்துலதான் இருக்கு. அதாவது மீனத்துலதான் சனி இருக்கு. சனி வந்து மூணாம் இடத்துல இருக்கிறது முயற்சியை செய்ய வைக்கும். கடந்த காலத்துல இருந்து வந்த கடுமையான போராட்டங்கள் இல்லை, பெரும்பாலும் மாறிட்டு தான் வருது. அது மேரேஜ் லைஃபா இருக்கட்டும், வேலை தொழிலாக இருக்கட்டும், எல்லாமே புதிய வாய்ப்பு கிடைச்சி மூவ் ஆயிட்டு இருக்கு. பிசினஸ்ல ஓரளவுக்கு நல்ல ஒரு வருமானமும் வந்துகிட்டு இருக்கு சில பேருக்கெல்லாம். சில பேருக்கெல்லாம் லொகேஷன் சேஞ்சஸ், இடமாற்றங்கள் ஏற்பட்டு வேலை கிடைச்சி அதுல ஓரளவுக்கு ஆதாயத்தை அடைந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையும் கடந்த காலங்கள்ல இருக்கு. So two thousand twenty five சில மாற்றங்களை உங்களுக்கு சந்திச்சிருப்பீங்க. அதே போல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்லயுமே சில நல்ல மாற்றங்களை சந்திக்க போறீங்க. அது வந்து பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஜூன்ல இருந்து பாசிட்டிவா இருக்கு ரொம்ப. அதே போல இந்த two thousand twenty six June மாசம் குரு பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல வரார். இந்த ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு உச்சம். அதே போல மூன்று குடியவன் விரையாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்திலிருந்து உச்சமாகிறது. உங்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். நீங்க தேடிய உறவு உங்களை விட்டு விலகி போயிருக்கலாம், ஆனாலும் நீங்க தேடாத உறவு தேடி வரும். அதுதான் உங்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பு. அந்த வகையில வந்து மறுமணம் ஆகாதவர்களுக்கு மறுமணம் வரன் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா வரும். அதே போல திருமணம் ஆகாதவர்களுக்குமே திருமணத்திற்கான வாய்ப்பு உண்டு. இந்த ஏழாம் இடத்துல குரு வர்றது வந்து குரு பலம் கோச்சாரத்துல வந்துருச்சுன்னு அர்த்தம். ஏன்னா ராசியை பார்க்கும். ஏழாம் பாவகம் என்பது கலசரஸ்தானம். இந்த கலசரஸ்தானத்துல குரு உச்சமாகும் போது மேரேஜ் ஆகாதவங்களுக்கு மேரேஜ் ஆகும். நீண்ட நாளா தள்ளி போயிட்டே இருக்கிறவங்களுக்கு ஆகும். அதே போல கல்யாண வயசுல இருக்கிறவங்களுக்கு உங்க ஜாதகப்படி குரு பலம் வரல, கோச்சாரத்துல மட்டும்தான் குரு பலம் வந்திருக்கு. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா எதிர்கால வாழ்க்கை துணைவரை சந்திப்பீங்க. அது ஒரு காதலாகவோ அல்லது ஒரு நட்பாகவோ எதிர்பாலினருடைய நட்பு, காதல் போன்றவை ஏற்படும். நீங்க தேடி போகாத ஒரு உறவு உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீங்க தேடி போற உறவு என்னாகும்? ஏற்கனவே உங்களை விட்டு விலகி போயிருக்கும். அது வந்து முழுமையா கூட சில பேருக்கெல்லாம் விலகி போயிருக்கும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல சிறப்பாகவே இருக்க போறீங்க. அதுதான் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல இருக்கக்கூடிய பிளஸ் பாயிண்ட். இந்த ஜூன் மாசத்துல இருந்து பாத்தீங்கன்னாக்க வாழ்க்கை துணைவர், கணவன் மனைவி ஒன்னா இருக்கிறீங்க, அவங்களுக்கு எப்படி இருக்கும்னாக்க நல்லாவே இருக்கும். வாழ்க்கை துணைவர் வகையில விரயங்கள் ஆகும். அவங்களுடைய உடல்நல விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். ஜூன் மாசத்துல இருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஜூன்ல இருந்து கணவன் மனைவி ஒன்னா இருக்கக்கூடியவர்களுக்கு வாழ்க்கை துணைவருக்கு உடல்நல தொந்தரவு பாதிப்பு ஏற்படும், அல்லது வாழ்க்கை துணைவருக்கு சுப செலவுகள் ஏற்படும். கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கூட்டாளிகளுடைய டாமினேஷன் ஏற்படும். சில பேர் கூட்டு தொழிலை விட்டு விலகி வந்து சொந்தமா தொழில் செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். அதே போல நண்பர்களால விரயங்கள், சரியான நட்புகள் இருக்க மாட்டாங்க. நீங்க நிறைய பேர்கிட்ட பழகுவீங்க, நிறைய நண்பர்கள் உங்களை சுத்தி இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஒரு ஆபத்து ஒரு கஷ்டம்னா உதவக்கூடிய நண்பர்கள்னு யாரும் இருக்க மாட்டாங்க. நீங்க தான் அவங்களுக்கு உதவக்கூடிய சூழ்நிலையில இருப்பீங்க. அதே போல வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நீங்க வெளிப்படையா பேசுவீங்க. அங்க ஒர்க் பண்ணக்கூடிய சக பணியாளர்களை நண்பர்களாக நினைப்பீங்க. ஆனா அவங்க வந்து உங்களை ஒரு மேலதிகாரியாகவோ அல்லது ஒரு நம்மளுடைய சக பணியாளரவோ நினைச்சு நீங்க சொல்லக்கூடிய விஷயத்தை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. அதனால உங்களுக்கு பாதிப்பு தான். ஸோ அதனால வெளிப்படையா பேசுறதை தவிர்க்கணும். அதே போல இந்த மைனஸ் பாயிண்ட்டும் இருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஜூன்ல இருந்து குரு ஏழாம் இடத்துல உச்சமாகிறது, விரையாதிபதி உச்சமாகிறாரு, மூணு குரியவன் உச்சமாகிறாரு. இதுல வந்து ரெண்டு விதமான பலன்களை நாம எடுத்துக்கலாம். அதாவது முயற்சி நிறைய செய்வீங்க, முயற்சிக்கு ஏற்ற வெற்றி உண்டு, உங்களுடைய தைரிய வீரியம் கூடும். அதாவது எந்த ஒரு விஷயத்திலும் தயங்காம தைரியமா இறங்கி செயல்படுவீங்க. அதே போல விரயாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கும்போது அந்த ஏழாம் பாவகத்தின் வழியாக விரயங்கள் ஏற்படும். அது வந்து நண்பர்கள் வகையில, வாழ்க்கை துணை ஒரு வகையில, கூட்டாளி வகையில விரயங்கள் ஏற்படும். கூட்டு தொழில் இந்த காலகட்டத்துல போறதை புதுசா ஸ்டார்ட் பண்றது தவிர்க்கணும். அது ரொம்ப முக்கியமானது. அதே போல கலஸ்தரம் சார்ந்த திருமணம் ஆகிறதுக்கு கூட சில பேருக்கெல்லாம் விரயங்கள் ஆகும். திருமண விஷயமாக, மேரேஜ் விஷயமாக உங்களுக்கு செலவுகள் ஆகும். அது ஒரு பாசிட்டிவான விரயம் தான். அதே போல இந்த சனியை பொறுத்தவரையில மூணாம் இடத்துல இருக்கு. மூணாம் இடத்துல சனி இருக்கிறது திடீர்னு ஒரு புகழும் ஒரு வெளிச்சமும் உங்களுக்கு ஏற்படும். நீங்க இருக்கிற இடத்துல வாழக்கூடிய பகுதியில வேலை விஷயமா உங்களுக்கு நல்லா இருக்கு. சிறுதூர பயணங்கள் அடிக்கடி போவீங்க. அந்த சிறுதூர பயணத்தால் ஆதாயங்கள் இருக்கும். சரி, ஜனவரியில இருந்து மே மாசம் வரலும் எப்படிதான் இருக்கும் அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க குரு பகவான் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து வக்கரமாகி இருக்கிறாரு. அதாவது டிசம்பர் ஆறாம் தேதியிலிருந்து மிதுனத்துல குரு இருக்கும், வக்கரம் பெற்று இருப்பார் அப் டு மார்ச் மாசம் வரலும். அதன் பிறகு நேர்வலுவோட ஆறாம் இடத்துல குரு இருக்கும். அந்த வகையில உடல்நல விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஃபைவ் மந்த் பழைய கடனை அடைக்கிறதுக்கு புதிய கடன் வாங்குவீங்க. இந்த காலகட்டத்திலையும் பாத்தீங்கன்னாக்க சில எதிர்ப்புகள், எதிரிகள் தொல்லை இருக்கும். அது கூட இருக்கிறவங்களாவே இருக்கும். அந்த எதிர்ப்புகள் கூட இருக்கிறவங்களாவே இருக்கும். அதை நீங்க அடையாளம் காண்பீங்க. ஆனா எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. இதே மார்ச்சுக்குள்ள இந்த குரு வக்கரமானதுனால எதிரிகளை ஜெயிப்பீங்க, கடனை திருப்பி கொடுப்பீங்க, கடனுடைய அழுத்தம் இல்லாம இருக்கும். அதுக்காக ஒரு புதிய கடன் வாங்கி பழைய கடனை அடைப்பீங்க. அதே போல வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பும் கிடைக்கும். இந்த நேரத்துல வந்து நீங்க ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னாக்க மார்ச்சுக்குள்ளவே கூட கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறீங்க, உங்க ஜாதகத்திலையும் அந்த அரசு பணி போறதுக்கான பிராப்தம் இருக்குன்னா கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். அதே போல ஒரு பதவி உயர்வு எதிர்பார்க்கறீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க ஜூன்ல இருந்து அதுக்கான வாய்ப்பு இருக்கு. கவர்மெண்ட்ல இருக்கிறீங்க, ஒரு பதவி உயர்வு எதிர்பார்க்கறீங்கன்னா ஜூன்ல இருந்து வாய்ப்பு இருக்கு. டிரான்ஸ்பர் எதிர்பார்க்கறீங்கன்னாக்க உங்களுக்கு மார்ச்சுக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு அதுக்கான செய்திகள் வரும். மார்ச்சுக்குள்ளேயே ஒரு நல்ல டிரான்ஸ்பர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அது ஊதிய உயர்வெல்லாம் கூட இருக்கும். இந்த காலகட்டத்திலேயே வாய்ப்புகள் உண்டு. மேலும் இந்த சனியும் மூணாம் இடத்துல இருக்கிறது நல்லாதான் இருக்கு. அதே போல குரு ஏழாம் இடத்துல இருக்கிறது நன்மை தீமை கலந்த பலனை கொடுக்கும். அதே சமயத்துல ராகு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கு, எட்டுல வந்து கேது இருக்கு. இந்த ராகு கேதுவை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் எட்டாம் தேதி வரல இதே பொசிஷன்ல தான் இருக்கு. அப்ப டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஃபுல்லாவே ராகு கேது ரெண்டு எட்டுல இருக்கு. அந்த வகையில வாக்குவாதங்கள் செய்யாம இருக்கணும், கடன் அதிகமா படாம பாத்துக்கணும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்லயுமே சொல்றேன், கடன் வாங்கி தொழில் ஆரம்பிக்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க. கடன் வாங்கி ஒரு எக்ஸ்பாண்ட் பண்றீங்க தொழில்னா அதை அவாய்ட் பண்ணிடுங்க. அதே போல வீட்டு கடன், வாகன கடன் போன்றவையும் இந்த காலகட்டத்துல சில பேருக்கு ஏற்படும். அந்த வகையில சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பும் சில பேருக்கு உண்டு. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். பூர்வீக சொத்து கிடைக்கும் சில பேருக்கு, தந்தை வழி சொத்து சில பேருக்கு கிடைக்கும். சில பேருக்கு வீடு கட்டுறது, கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்றது போன்றவையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அந்த வகையிலையும் கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் வரக்கூடிய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல உண்டு. கணவன் மனைவி உறவு நிலை பெரும்பாலும் நல்லாதான் இருக்கும். பட் வாழ்க்கை துணைவருக்கு ஹெல்த் ரிலேட்டட் பிரச்சனை, குடும்பத்துல சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள்ன்றதெல்லாம் இயற்கையா அது வரக்கூடியதுதான். ஆனாலும் கடந்த காலத்துல இருந்த மாதிரி பிரிந்து போய் டிவோர்ஸ் அது இதுன்னு போயிட்டு கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை இல்லை ஒன்னாவே இருக்கிறவங்களுக்கு. அதாவது சரியான பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி தோஷம் இல்லாம இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. வரக்கூடிய ஆண்டும் சிறப்பாகவே இருக்கும் அவர்களுக்குமே. இந்த மகரம் ராசியை பொறுத்தவரையிலும் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜூன் மாசத்துல இருந்து வாய்ப்பு இருக்கு.
புதிதாக திருமணமான உடனே சில பேருக்கு புத்திர பாக்கியம் கிடைச்சிரும், சில பேருக்கு ரொம்ப லேட் ஆயிட்டே இருக்கும், தடைகள் இருந்துகிட்டே இருக்கும், ஜாதகத்துல அந்த புத்திர சந்தான பாக்கியம் இல்லாம இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் இறை வழிபாடு அல்லது மருத்துவ சிகிச்சையின் மூலம் வந்து புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் இருக்கும். அதே போல பிள்ளைகள் வகையில உங்களுக்கு அவங்களுக்கு வேலை கிடைக்கிறது அல்லது அவங்களுக்காக நீங்க செலவு பண்றது, அவங்களுக்கு சுபகாரியங்களுக்காக செலவு பண்றது போன்றவை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். குடும்பத்தாருக்காக நீங்க கொஞ்சம் நிறைய எக்ஸ்பென்சஸ் பண்ணக்கூடிய ஆண்டாக இருக்கும். இது வந்து ஒரு பொது பலனா தான் சொல்றேன். இந்த பலன்கள்லாம் அனைத்தும் எல்லாருக்குமே அமைஞ்சிருமா அப்படின்னா கண்டிப்பா அது அமையாது. ஏன்னா நம்மளுடைய ஜாதகத்தின் அடிப்படையில இதுக்கு நாம எடுத்துக்கணும். ஜாதகத்துல கொடுப்பனை, அதுக்கு தகுந்த தசாபுக்தி, இது வந்து ஒரு தொண்ணூறு சதவீதம் பிரதிபலிக்கும். பத்து சதவீதம் தான் வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த கோச்சார பலன்கள். சோ அந்த வகையில வந்து உங்க சுய ஜாதகத்தையும் நீண்ட நாளா கல்யாணம் ஆகல, திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு அப்படின்னா உங்க சுய ஜாதகத்தையும் ஒரு நல்ல அஸ்ட்ராலஜிட்ட கொடுத்து செக் பண்ணி அதற்கு ஒரு சொல்யூஷன் எடுத்துங்க. படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஆண்டை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் விரயமாகி, அதாவது பேமெண்ட் சீட்டு போன்றவையில ஜாயின் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அடுத்த வருஷத்தை பொறுத்தவரையிலும் அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லயாவது ஹெல்த் ரிலேட்டட் பிரச்சனை நிறைய. ஆனா two thousand twenty six June மாசத்துல இருந்து அந்த ஹெல்த் ரிலேட்டட் விரயங்கள் வந்து கிடையாது. மேலும் வந்து படிப்புல நிறைய கான்சன்ட்ரேஷன் பண்ணி நல்லாவே படிப்பீங்க, அது வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டை கொடுக்கும். புதிய வேலை தேடுறவங்க, கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்றவங்க ஜூன் மாசத்துல இருந்து அட்டன் பண்றீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் ஜாப். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸை பொறுத்தவரையிலும் ஒரு நல்ல ஹேபிட்டை ஃபாலோ பண்ணிக்கலாம். முக்கியமா தேவையில்லாம யாருக்கிட்டையும் வெளிப்படையா பேசுறது இல்லை அப்படின்ற ஒரு கொள்கையை எடுத்துக்கலாம். அதே போல பணம் வந்தாலையும் அளவுக்கு தகுந்த மாதிரி, அதாவது பணத்தை வந்து ஓரளவுக்கு சிக்கனமா செலவு பண்ணுவதன் மூலம் கடனா பெருசா ஏற்படுத்திக்காம இருக்கலாம், கடனால பாதிக்கப்படாம இருப்பீங்க. இது பாத்தீங்கன்னாக்க நீங்க திருப்பதி போயிட்டு வரலாம், உங்களுடைய வாழ்க்கையில ஒரு திருப்பங்களை ஏற்படுத்தும். மேலும் நீங்க லக்ஷ்மி நரசிம்மரை நீங்க வழிபாடு செய்யுங்க, உங்களுடைய கடன், நோய், எதிர்ப்பு இவை எல்லாமே அடங்கும். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல சாட்டர்டேல சனிக்கிழமையில நீங்க லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க முடிஞ்சாக. அப்படி இல்லைன்னா வீட்லயே கூட படம் வச்சு நீங்க வழிபாடு செய்யலாம். மேலும் வந்து இல்லாதவர்களுக்கு, வறியவர்களுக்கு அன்னதானம் செய்யறது, செருப்பு வாங்கி கொடுக்கறது, ஆடை தானம் செய்யறது, இதெல்லாம் செய்யும் போது சுப விரயங்கள் நாம செய்யும் போது அசுப விரயங்கள் வராம இருக்கும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் என்பது மேக்சிமம் உங்களுக்கு நல்லதுதான். ஃபர்ஸ்ட் ஃபைவ் மந்த், அதாவது ஜனவரியில இருந்து மே மாதம் வரை இருக்கக்கூடிய காலகட்டத்துல கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் ஆகும். அதுவும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த மார்ச்சுக்கு பிறகு அப் டு மே மாசத்துக்குள்ள உங்களுக்கு கடனுடைய அழுத்தம் வரும். புதிய கடன் வாங்குறது கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். இந்த நேரத்துல வேலை விஷயமா கூட ஒரு இடமாற்றம், அலைச்சல், பயணங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படும். பட் முதல் பகுதியோட பிற்பகுதி ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மகரம் ராசியை பொறுத்தவரையிலும் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் சிறப்பான ஆண்டு தான்.
ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.